இந்த உயிரே நீதான் இயேசுவே, உம்மை மட்டும் சுவாசிப்பேன். இந்த உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், நான் உன்னை மறந்தால் நீ என்னை மறவாமல், என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். இந்த உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். கல்வாரி நினைவுகள்தான் என் வாழ்வில் வரமாகுமே. உன்னோடு ஒன்றாகினார் என் வாழ்வில் வளமாகுமே. உணவாய் எழுந்து எனில் வந்து என் உணர்வாய் கலந்து உயிர் சுமந்தாய். மெழுகாய் உருகி ஒளிந்திடவே உனது ஆற்றல் வேண்டுமே. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா? நம்ம ரொம்பவே அருமையாக ஏசப்பாவுடைய இந்த உயிர்ப்பு பெருவிழாவை நம்ம என்ன பண்ணியிருக்கோம், கடந்து வந்திருக்கோம். அப்படிதானே குட்டீஸ்? அப்போது இந்த உயிர்ப்பு பெருவிழா நமக்கு நிறைய விஷயங்களை என்ன பண்ணியிருக்கு, நமக்கு சொல்லி கொடுத்துருக்குது. நிறைய விஷயங்களை நம்மளை எந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத இந்த நாற்பது நாட்களுமா நம்ம அதை கற்றுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் இதை ஃபாலோ பண்ணுறதுக்கு இப்போ வரைக்கும், ஏன் இன்னும் நம்ம எவ்வளோ காலம் நம்ம கடந்து போனாலும் அந்த கற்றுக்கொண்டது நம்மளை கண்டிப்பாக பாதுகாப்பாக அவருடைய பிள்ளைங்களாக வளர்த்தி கொண்டு போகுங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ நம்ம என்ன பண்ணிக்கிடணும், நாற்பது நாட்கள் மட்டும்தான் நான் வந்து கிறிஸ்துக்குள்ளே இருக்கிற அவர் அவராகவும் அவளாகவும் நான் இருப்பேன்னு இல்லாமல் என்னுடைய வாழ்நாள் முழுவதுமா நான் அவருக்குள்ளாக இருக்கிற ஒரு மனுஷனா நான் இருப்பேன் அப்படிங்கிறதுல நம்ம உறுதியாக இருக்கணும் குட்டீஸ். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய ஆசீர்வாதங்கள் நிறைவானதா ஓவர்ஃப்ளோ ஆக ஆக என்ன ஆகிட்டே இருக்கும், நிரம்பிக்கிட்டே இருக்கும். இந்த நாளில் இதை புரிய வைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு சின்ன விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும் குட்டீஸ். இப்போ நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து இந்த கார்டனிங் பண்ணுறதுல வந்து ரொம்ப விருப்பம் இருக்கும். அப்படின்னா என்ன, நம்ம வீட்டில் வந்து செடி வளர்க்கறதா இருக்கட்டும், அது மாதிரி உங்களுக்கு அழகழகான தோட்டம் வச்சு அதை மெயின்டைன் பண்ணணுங்கிற ஆசை இருக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா கார்டனிங் தாண்டி உங்க இப்போ உங்களுக்குலாம் ஃபிஷ் வளர்க்குறதுக்கெலாம் ரொம்ப பிடிக்குமா இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனே நேராக ஒன்று அந்த ஃபிஷ் கிட்ட போயிட்டு கொஞ்ச நேரம் அதுக்கு புரியுதோ இல்லையோ எல்லாத்தையும் பேசுவீங்க, அதுக்கு சாப்பாடு போடணும்னு நினைப்பீங்க. அதே மாதிரி அம்மா கிட்ட இன்னைக்கு அது என்ன பண்ணுச்சு, அது ஆக்டிவாக இருந்துச்சான்னு கேட்பீங்க. அதே மாதிரி அந்த மாதிரி நம்ம செடியோ இல்லை ஏதோ மரமோ இல்லை ஏதோ ஒரு தோட்டம் நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா அதில் ஆர்வமாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவோம், யார் அதுக்கு தண்ணி ஊற்றுனாலும் ஊற்றலைனாலும் நம்ம அதை டெய்லி போய் பார்த்து டெய்லி அதோட வளர்ச்சி எப்படி இருக்குங்கிறத பார்த்து அதை என்ன பண்ணிட்டு இருப்போம், கண்காணிச்சுட்டே இருப்போம். அப்படி தானே குட்டீஸ்? அதில் சின்னதாக ஒரு சோர்வு வந்து கா வாடி போயிட்டாலோ இல்லை ஏதோ பூச்சி அடிச்சிட்டாலோ என்ன பண்ணிடுவோம், நமக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடும். அதை எப்படிடா சரிப்படுத்துறதுங்கிறதுல மட்டும்தான் நம்மளுடைய எண்ணமே இருக்கும். அப்படி தானே? அப்போது இப் நம்மளாம் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நம்ம அதை வந்து தொடங்கியிருக்கிறோம், நம்ம அதை வச்சிருக்கிறோம் அப்படின்னா அது ரொம்ப பாதுகாப்பாக தான் இருக்கணும் அப்படிங்கிறதுல நம்ம ரொம்பவே நம்ம என்ன பண்ணுவோம், கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். அப்படி தானே குட்டீஸ்? அப்படி நம்மளே அப்படி நினைக்கும் போது நம்மளை இந்த உலகத்துக்கு கூட்டிட்டு வந்து இந்த நொடி பொழுது வரையிலும் நம்மளை எல்லா காரியங்களையும் அனுமதிச்சிட்டு இருக்கிறது யாரு? நம்ம ஏசப்பா தான் அனுமதிச்சிட்டு இருக்காங்க. அப்படி ஏசப்பா அனுமதிச்ச இந்த வாழ்க்கைய, அவர் நமக்கு கொடுத்திருக்கிற வாழ்க்கைய ஏனோ தானோன்னு போறதுக்கு அவர் அலோவ் பண்ணுவாரா குட்டீஸ்? கண்டிப்பா கிடையாது. இந்த நாள்ல நம்ம அருமையான பாடலும் பார்த்திருக்கோம். ஏசப்பா நம்மள அந்த உலகத்துக்கு சும்மா ஒன்றும் கூட்டிட்டு வரல. அவருடைய கல்வாரி நினைவுகள் நம்ம அந்த உலகத்துல ஏதோ பாவம் செஞ்சுட்டா கூட அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு நமக்காக அவர் சிந்தின ரத்தத்தை நம்மளுடைய நினைவுக்கு கொண்டுட்டு வரணுங்கிறது தான் அந்த கல்வாரி நினைவுகளே. ஸோ அந்த நினைவுகள் ஒரு ஒரு நம்மளுடைய சோர்வுகளையும் நம்மளை பலப்படுத்துற விதமா இருக்கும் தானே குட்டீஸ். அப்படி இருக்கும் போது அவர் கொடுத்த வாழ்க்கைய நம்ம அவரையே அஸ்திவாரமா வச்சு அதுல நம்ம உறவுகளா இருக்கட்டும், நம்ம நம்ம பார்க்குற வேலையா இருக்கட்டும், இல்லை நம்ம தொடங்குற பிஸ்னஸா இருக்கட்டும், ஏதோ ஒண்ணு அதோட பேஸ்மெண்ட்ல எப்பயுமே ஏசப்பாவும் அவர் நமக்கு கற்றுக் கொடுத்த விஷயங்களும் மட்டும் இருக்கும்போது கண்டிப்பா அந்த ரிலேஷன்ஷிப்குள்ள ஒரு நிறைவான ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும். கண்டிப்பா நம்ம பார்க்குற வேலையில ஒரு நிறைவான ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும். நம்ம உண்டு பண்ணியிருக்கிற தொழில்கள்ல நமக்கு நிறைவான வெற்றியை நோக்கி நமக்கு ஏசப்பா கூட்டிட்டு போவாங்க. ஸோ இதை நானா சொல்லலை குட்டீஸ். ரெண்டு சாமுவேல் ஏழு இருபத்தி ஒன்பதுல உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக அப்படிங்கிற வசனத்தை நமக்கு தெளிவுபடுத்துது இந்த விஷயத்த. அவருடைய அடியான்னா நம்ம தான். அடியான்னா என்ன அர்த்தம்? அவர் விருப்பப்படியே நான் எல்லாத்தையும் செய்யணும்னு என்னை முழுவதுமா நான் அவருக்காக ஒப்பு கொடுக்கும் போது, எனக்கு ஆசையான விஷயங்களை கூட நான் அவர் விருப்பத்தை கேட்டு தான் நான் பண்ணணும்னு நான் நினைக்கும் போது கண்டிப்பா என் நானும் சரி, என் வீட்டாரும், எனக்கு நான் யாருக்கெல்லாம் ப்ரேயர் பண்றேனோ எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அவருடைய ஆசீர்வாதம் நிறைவா இருக்கும். அதுல எந்த ஒரு மாற்றான கருத்து கிடையாதுங்கிறது இந்த வசனம் அழ அழகா நமக்கு தெளிவுபடுத்துச்சு குட்டீஸ். ஸோ இதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்குவோம். கிறிஸ் கிறிஸ்துவோட உயிர்ப்பு பெருவிழாவை கடந்து வந்துட்டு நாற்பது நாட்கள் தாண்டியும் நம்மளுடைய விசுவாசம் நிலைவ நிலைச்சு இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம் அப்படின்னா நம்மளுடைய வீடும் அவருடைய ஆசீர்வாதத்திற்கு கீழே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா தகப்பனே.
உம்முடைய ஆசீர்வாதத்தினால எங்களுடைய வீடு நிரப்பப்படணும். அதுக்கு தகுதியுடையவங்களா நான் எங்களை மாற்றிக்கிடணும். அதற்காக எங்களை முழுவதுமாக உமது கரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென்.